அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த வாரத்தில் கிடைக்க போகும் மூன்று முத்தான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கைதாங்க கையில தாங்க இருக்கு. அந்த வகையில உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியனும் புதன் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறாங்க. சிம்ம ராசியில் சுக்கிரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாப ராசியான சிம்ம ராசியில் இருப்பது என்பது சிறப்பான ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியனும் பாக்கிய அதிபதி புதனும் இணைந்து இருப்பது தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றியை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கிரன் பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தர இருக்கிறாருங்க. இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இந்த முயற்சிகளுக்கு தேவையான பணவரவு என்பது இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லைங்க. அதே போல இந்த வாரத்துல உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அரசாங்க உதவி வந்து சேர இருக்குதுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள், பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரியுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கலைஞர்களுக்கு வருமானம் உயர இருக்குது. புதிய வாய்ப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதால இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி உங்களுடைய முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதால் அதற்கான சூழ்நிலைகளை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் இருப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவினங்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளித்து வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மன நிகழ் மன மகிழ்ச்சியும் ஏற்பட இருக்குதுங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் குழந்தைகளுடைய உடல் நலன் சம்பந்தமாக ஒரு சில கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பொருட்கள் களவு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்பதால் விலை உயர்ந்த பொருட்களை சற்று கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனம் இருப்பது நல்லதுங்க. ராகு ஆதரவாக சஞ்சரிப்பதால எதிர்பாராத பணவரவிற்கு இந்த வாரத்தில் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பயனை தருங்க. குரு மற்றும் செவ்வாயினுடைய நிலையினால சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக சூழ்நிலை கவலையை அளித்து வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மேலதிகாரிகள் நீங்கள் எது செய்தாலும் குற்றம் குறை கண்டுபிடித்து வந்த மேலதிகாரிகள் தற்போது உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த இருக்குதுங்க. அலுவலகத்தில் அனைவருடனும் பழகுவதில் நிதானம், பொறுமை, சாதுரியம் மிக மிக அவசியங்க. சிறு வாக்குவாதமும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடலாம் என்பதால தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதே போல உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றியும் யாரிடமும் கூற வேண்டாங்க. அதே போல நிர்வாகத்தினரை பற்றியும் குறை கூறாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதே போல கடந்த சில மாதங்களாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சில சலுகைகளை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் இருக்குது என்பதை கிரக நிலைகள் மிக தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால உங்களுடைய விலை பொருட்களுடைய விலையை நிர்ணயம் செய்வதில் குழப்பம் உண்டாகுங்க. அதே போல நிதி நிறுவனங்களினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் உங்களுடைய கைப்பணத்தை வைத்து முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு தற்போது மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல முன்பணம் இல்லாமல் யாருக்காகவும் எதற்காகவும் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்து. துலாம் ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறை ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் கல்வி முன்னேற்றம் சிறிது தடைபடக்கூடுங்க.
தேவையற்ற சிந்தனைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கல்வி முன்னேற்றத்தை தடை செய்யுங்க. விடுதிகளில் தங்கி படித்திருக்கும் மாணவ மாணவியருக்கு பண பற்றாக்குறை கவலை அளிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் வயல் பணிகளில் உழைப்பு சற்று கடினமாக தாங்க இருக்கும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் இருப்பதால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே போல நீங்கள் வேலை பார்க்கும் பெண்மணிகளாக இருக்கும் பட்சத்துல ராகு பகவான் உங்களுக்கு பூரண அனுகூலமாக இருப்பதால நிறுவனத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு நிச்சயம் தற்போது நடைபெற இருக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகளுக்கு ஏற்ப இது கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் வக்ரம் பெற்றிருப்பது நல்லதில்லைங்க. அதனால் எந்த காரியத்திலும் கால் காலை பிடித்து இழுப்பது போல சில தடைகள்கள் இருக்குங்க. கடைசி நேரத்தில் நீங்கள் திட்டமிட்ட வேலை மாறுங்க அல்லது தாமதம் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனை இழுத்தடிக்குங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. நிதி நிலைமை கையாள்வதில் எச்சரிக்கை தேவைங்க. பணப்பற்றாக்குறை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியை வணங்குங்க. அநேகமாக அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.